நீங்க உங்களுக்கு எதற்க எதிரிக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எதிரிக்கு வந்து நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான்.
ஆ.
இன்னைக்கு அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஏன்னா தோத்துட்டேன்.
ம்.
ஆனா கூட நான் எழும்பி எங்க அடுத்த வருஷம் நான் வரேன், என் கையில ஆகுது. ஆனா வந்து அவங்க கண்ணு முன்னாடி நான் அஞ்சு மாடு வச்சு காட்டுறேன், அஞ்சு மாடுக்கு மேல வச்சு காட்டுறேன், விடுறேன். அதுல
வந்து எதிரி வந்து நம்
ஒண்ணே ஒன்று சொல்றேன், எனக்கு ஒரு கேள்வி. ரிலேஷனுக்கு இது வீடியோ போட்டோம், ரிலேஷனுக்கு அவங்க போய் போட்டு இது மேல தான் நான் வைக்கிறேன் மாடு. இது மேல அவங்க போய் போட்டிக்கு மேல ஒண்ணுக்கு மேல எக்ஸ்ட்ரா நான் வைக்கிறேன். அவங்கள ஒண்ணு வச்சிருந்தா நான் பத்து மாடு வைக்கிறேன் அவங்க கையில, என் கையில ஆகுது. நான் வந்து ரிலேஷன் தான் நான் சொல்றேன், யாருக்குமே சொல்ல மாட்டேன். ரிலேஷன் தான் எனக்கு மெயின்.
தன்னம்பிக்கையோட சொல்றேன். ஆமாமா, டாப்பே அவங்களுக்கு இல்லை, எதிரிக்கு தான் மாடு வெட்டி கலக்குறாரு. அப்படி ஒண்ணுல அஞ்சு கட்டுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணுக்கு அஞ்சு கட்டுறா.
ஆமா
அப்படி அவங்களோட எதிரிக்கோசரமே கட்டுறாரு. அவர் வாழ்றாரோ வாழ்றது இல்லையா, பணங்க துட்டுக்குது சவால் விட்டு சொல்ற. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வந்து வச்சு கட்டி நான் பேர் எடுக்கலையானா, ஸோ அனுசோனே ஆக்ஷன் கிங் பேர் எடுக்கலையானா நான் மனுஷனே இல்லைன்னு சொல்ற.
ஆமா.
அப்படி ஸோ இந்த தன்னம்பிக்கையோட வார்த்தை வர்றதுக்கு வந்து எல்லாருக்குமே தைரியம் இருக்காது. ನನக்கு பெரிய வாழ்த்துக்கள் தான் சொல்லுவேன். நன்றி தலைவா. ஏன்னா இந்த.